இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சோத்து கத்தாழை. எல்லாத்துக்குமே தெரியும், இது யாருக்குமே தெரியாதுன்னு கிடையாது. இது வந்து மாட்டுக்கு வந்து இது கண்டிப்பாக இது 4 நாள் கொடுக்கணும். அந்த முள்ளங்கி கிழங்கு எதுக்காண்டி கொடுக்கணும்னா அந்த குளுமை, அதுக்கான இயற்கையான சத்து கிடைக்கக்காண்டி, சரிங்களா? செனை பிடிக்கக்கான சத்து கிடைக்கிறதுக்காண்டி, கருமுட்டைகள் கொஞ்சம் வளர்ச்சி நல்லா இருக்கிறதுக்காண்டி தான் கொடுக்குறோம். இதை எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை அப்படியே கொடுக்க முடியாது, சரிங்களா? தொண்டையில போய் நின்றோம், தயவுசெய்து இப்படி கொடுத்து விடாதீங்க. அதே மாதிரி இந்த முள்ளோட கொடுக்குமான்னு கேட்டீங்கன்னா முள்ளோட கிடையாது. முள்ளை பூரா நைஸாக இந்த சைடில் கத்தி வச்சு லைட்டாக இணக்கிட்டு பொடிசு பொடிசாக குட்டி குட்டியாக நறுக்கி இதை 4 நாள் எத்தனை கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இதே போல அளவு. இது பார்த்துக்காங்க, ஒரு நாளைக்கு 4 நாள் இதை கொடுங்க. இது மாட்டுக்கு குளுமையும் கூட, மாடு கிருமி பிரச்சனை இருந்தால் உடனே கேட்கும். இது கிருமிக்காண்டி, இது நம்மளே சாப்பிடக்கூடியதான். இது நம்ம எல்லாரும் ஹியூமனுக்குள்ளதும் சரிதான், வெட்டினரிக்குள்ளும் சாப்பிட்றாங்க. இது கண்டிப்பா இதை 4 நாளைக்கு தயவு செய்து கொடுங்க. அடுத்து.